பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் செவ்வெடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆஸ்ட்ரோ லைஃப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம் அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த வாரம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த இந்த வாரம் பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது சிறப்பாக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராசிநாதன் இன்னொரு வீடான விருச்சிகத்தில் போய் ஆட்சி பெற்று இரண்டாம் வீட்டை பார்க்கிறார் ராசியில் குரு பகவான் இருக்கிறார் சனி பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு வந்துவிட்டார் லாபஸ்தானத்தில் அப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை குருவினுடைய பார்வை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வந்து சூப்பராக இருக்குங்க ஏன்னா சனி பகவான் பதினொன்றுக்கு வந்துடுறார் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாததெல்லாம் தொடங்க போகிறது அதுலேயும் தொழில் எந்த தொழில் பண்ணாலும் அது வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகி சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க மற்றபடி அரசு துறையோ தனியார் துறையிலையோ வேலைகள் இருக்கிறவங்களுக்கும் சரி ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும் இல்லை புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களும் தாராளமாக முயற்சி பண்ணலாம் எது எப்படி இருந்த போதிலும் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொன்னான ஒரு வாரமாக இது அமையப்போகிறது இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை அப்போ இரும்பு சார்ந்த சின்ன லேட் ஃபேக்ட்ரி பெரிய கம்பெனி வரைக்கும் பெரிய லெவலில் ரீச் ஆக அதில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கும் சரி சுரங்கத்துறை மற்றபடி விவசாயத்துறை எந்த துறையாக இருந்தால் பெட்ரோலியம் துறை பெட்ரோலியம்னா பெட்ரோலியம் பங்க் வச்சிருப்பாங்க அதில் வேலை பார்க்குறவங்க அந்த அப்படி எல்லா துறைகளிலும் உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும் குறிப்பாக கல்வித்துறை சிறப்பாக இருக்கும் இரண்டாம் இடத்தை செவ்வாய் பா காரகன் அதாவது செவ்வாயே பார்க்குறாரு அப்போ நிதித்துறையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அரசியல் சினிமா பத்திரிக்கை மீடியா ஆன்மீகம் விளையாட்டுத்துறை வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும் செவ்வாய் பூமிகாரகனாக இருக்கிறதால செவ்வாய் நாலாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்ப்பதால் பூமி காரகத்துவம் அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடத்தை கலைஞர்கள் இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் விவசாயம் சார்ந்த துறை செங்கல் மணல் ஜெல்லி ஆட்வர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு பொற் பொற்காலமாக அமையப்போகிறது காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் தொழில்துறை சிறப்பாக இருக்கிறது வெளிநாடு போகிறவங்களுக்கும் நல்ல தகவல் நல்ல சிறப்பாக சென்று அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி உங்களுக்கு அற்புதமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம் குரு பார்வை உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஏழில் சுக்கரனே ஆட்சி பெற்றிருக்கார் அப்போது சுக்கரன் ஆட்சி பெறுவது ஒரு சிறப்பு ஏழாம் இடம் அந்த குரு பார்வை இருப்பதால் கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள் அதாவது சினிமா பத்திரிகை மீடியா தொலைக்காட்சி போன்ற பிரிவில் பணிபுரிபவர்களுக்கு வங்கித்துறை மற்றபடி இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு இப்படி சுக்கனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் இன்டீரியர் டெக்கரேஷன் இந்த ஆர்ட் வரைகிறது மற்றபடி ஒப்பனை கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சரி ரொம்ப சிறப்பான ஒரு வாரமாக இது அமையப்போகிறது சூரியன் வந்து உங்களுக்கு அஞ்சுக்குடையவன் ஒன்பதில் இருக்கிறதால தந்தையால் யோக பாக்கியங்கள் அரசாங்கத்தால் அனுகூலம் அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் இப்படி சூரிய பகவான் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை போகிறார் தந்தையால் உங்கள் தந்தைக்கும் செல்வாக்கு பெருகும் தந்தையால் உங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கிரன் சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பணவரவு வரவு பொருள் வரவு லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயது உள்ள இளைஞர்கள் வந்து கல்விக்காக அதாவது அவங்களுடைய தேடல் அதாவது வேலைக்காக முயற்சி பண்ணாலும் போட்டி பந்தயங்கள் தேர்வு எக்ஸாம் நீட் எக்ஸாம் எதை எடுத்தாலும் அவங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும் மற்றபடி உங்களுக்கு எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் இப்போ பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சேர்ந்த அன்பர்கள் வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க மற்றபடி தொழில்துறை உன்னதமாக விளங்க போகிறது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் இந்த தொழில்துறை தொழில்நுட்பத்துறை இந்த கேட்ரிங் சர்வீஸ் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமையும் இந்த யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள் இருக்காங்க இல்லையா கப்பல் விமானம் தரைவழி வழி போக்குவரத்து இப்படி இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த வாரம் விளங்க போகிறது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது